ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னடா தூங்கி எழுந்திரிச்சி மூஞ்சி கழுவாம உட்காந்துருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம சேவல் வந்து நம்மளை எழுப்புறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்றைக்கி சேவலை எழுப்பிட்டோம். 3:45 4 மணிக்கெலாம் எந்திரிச்சு இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. காலங்காத்தால தாங்க நல்லா பயங்கரமாக தூக்கம் வரும். அந்த நேரத்தில் எலும்பு எலும்பு கோயிலுக்கு போகலான் அப்படின்னு வந்து என் மாமியார் எழுப்பி விட்டாங்க. எந்திரிச்சு பார்த்திங்கன்னா ஒரு காக்கா குருவி கூட ஒன்றும் இல்லைங்க. சுற்றி வர பார்த்துட்டு சரி போ போ நின்று பராக் பார்த்தது போதும் போய் கோலம் போடுனாங்களா. சரின்னு ஒரு படி கோலம் போடலான்னு படி இறங்கி போனேங்க. சரின்னு நானும் போயிட்டு கோலம் போட்டேன். படிக்கோலம் தான் போட்டேன். இது பார்த்தா படிக்கோலம் மாதிரி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஏண்டி காலைல எழுந்திரிச்சி தூக்க கலக்கத்தில் கோலம் போட சொன்னால் என்னடி கோடு போட்டு வச்சுருக்கேன்னு கேட்டாங்க. அத்தாத்தா இல்லத்தா இதாத்தான் படிக்கோலம், இப்படி தான் போடணும்னு சொன்னால் அவங்க என்னமோ நீ சொல்கிற, சரி கோலம் போட்டால் சரின்ட்டு அப்புறம் வந்து ஜாலியாக வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு நல்ல வைபோட இளையராஜா சார் சாங்கோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம் நம்ம பஸ்ஸில் வந்து. இன்றைக்கி டே வந்து போயிட்டு திருப்பூரில் வந்து நம்ம இறங்கியாச்சுங்க. திருப்பூரில் இறங்கினோன்னா நம்ம கோயிலுக்கு போகிறக்கான பஸ்ஸே இல்லைங்க. நம்ம வந்த வழியே ரிட்டன் போகிறதுக்கான பஸ்ஸு தான் இருக்குது. நான் எப்போவுமே வந்து எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறது இல்லை. நம்ம ஊர்லக்க போனோன்னா நம்ம போகிறதுக்கு வேறு லக்கம் ஆப்போசிட் பஸ்ஸு தாங்க வருது. பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி காஞ்சி கருவாடாகி போய் உக்காந்துட்ருக்கேன்னு. இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஃபுல் கூட்டங்க. ஏன்னா இப்போ தானே ரீசெண்டாக திருவிழாலாம் முடிஞ்சுது. மறுபூஜைலாம் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை தான் முடிஞ்சிச்சு. நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே பிள்ளையார் தான் இருக்கார். சரின்ட்டு நல்ல புத்தியை கொடுப்பா பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு 3 தோப்பு கரண்டை போட்டுட்டு உள்ளே போயாச்சுங்க. உள்ளே போய் பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா லைனில் நின்றுட்ருக்கோம். பொது தரிசனத்தில் இன்னும் பயங்கர கூட்டங்க. 15 ருபீஸ் வந்து டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போனோம். அழகாக உள்ளே போய் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. கோயிலை விட்டு வந்து இது முன்பகுதி வந்தோன்னா இங்கே வந்து குண்டம் இருக்குது இல்லைங்களா, அந்த குண்டம் வந்து நம்ம வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். கோயில் சுற்றி பாருங்கள், இதான் வியூ. கோயில் சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா வந்து பெருசாகவே நல்லா கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு வந்தாலே ஒரு நல்ல குட் வைப்ரேஷனுங்க. யாருக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுற்றி வர பார்த்துட்டு அப்புறம் குண்டத்துக்கிட்ட வந்து சாமி கும்பிட்றதுக்கு இந்த மஞ்சள் இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க இல்லைங்க, உப்பெல்லாம் போட்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். அனலுங்க, அனல் அடிக்குது, பயங்கர அனல். வெயில் வேறு கொளுத்துது இல்லைங்களா. நல்லபடியாக அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளியே வந்துட்டோம்.
திருப்திகரமாக இன்றைக்கி டே ஃபுல்லாக முடிஞ்சிச்சுங்க. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டாட்டான் டாட்டான்னு வந்து சேரும். மை சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அழகாக சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. டாட்டா, மீண்டும் வேறு.